ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே அபி ராகவ் என்ன பண்ணுறாங்க, சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிட்றாங்க, ரெடி ஆகுறாங்க, ஆஃபீஸுக்கு போகணும்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பண்ணலாம், என்ன பண்ணுறது, எப்படியாவது அத்தை அந்த வீட்டுக்கு வர வைக்கணும்னு பார்த்துட்டு இருக்கான் அந்த முரளி. ஆனால் வரவிடக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தானே கூட்டு கலவணித்தனம் பண்ணுதுங்க. ஆனால் வரவிடக்கூடாதுன்னு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, ராகவ் கிளம்புறாங்களா, ஆஃபீஸுக்கு வரலையா அபி அப்படின்னு கூப்பிட்றாங்க. இல்லை நீங்கள் போங்க, நான் இங்கே வீட்டில் ஒரு முக்கியமான வேலை இருக்குது, என்ன இங்கே ஏதாவது ஒன்று மாற்றம் நடந்துடும், அதனால நான் வீட்டை பார்த்துக்கிட்டே இருக்கணும், நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. சரி அபி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் முரளியை வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு திட்டம் தீக்கிறத நம்ம பார்த்து கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் துணிமணிலாம் அக்காவுக்கு முடியலைங்கிறனால போய் காய போட்டுட்டு இருக்காங்களா. கரெக்டாக இவன் போயிட்டு, என்ன அபி நீங்கள் இந்த வளைவியை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. ஏன்னா வளையல் அங்கே உடஞ்சிட்டு ஓடி வந்தாங்க இல்லையா, அந்த ஒரு இடத்துக்கு வர சொன்ன இடத்துல, அதை காமிச்சோன்னே நீ எதுக்காக இப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியுது, நான் தான் இங்கே வந்தேங்கிறத நீ சொல்ல போகிற, சொல்லிக்க, எனக்கு ஒன்றும் பயம் இல்லையே அப்படின்னு அபி சொல்ல, என்ன அபி ரொம்ப திமிரா அப்படிங்கிறாரு. உடனே நீ ஏன் சுயநினைவு இல்லாத மாதிரி நடிக்கிற, அப்புறம் உனக்கே இவ்வளோ இருக்கையில எனக்கு இருக்கக்கூடாதா அப்படின்னு அபி சொல்ல, ஏன் அபி ஏன் அபி புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, நான் உன் மேலே எவ்வளோ உயிராக இருக்கேன் தெரியுமா, அடச்சே வாயை மூடு அப்படிங்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, நான் உனக்கு தங்கச்சி வேணும் தெரியுமா, என்ன அபி இப்படிலாம் புரிஞ்சுக்காம பேசுகிற, நான் உன்னை இன்னைக்கு நேற்றுக்கு லவ் பண்ணல அபி, நீ ராகவுக்கு பொண்டாட்டி ஆகிறதுக்கு முன்னாடியே லவ் பண்ணிட்டேன், என் மனசுக்குள்ள உன்னை வச்சு பூட்டி வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கேன், நீ அவன் ராகவ் உனக்கு செட்டே ஆகாது, தயவு செஞ்சு சொல்கிறேன் அபி, நீ என் கூட வந்துரு அபி, நீ என் கூட வந்தீங்கன்னா நீ நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு உனக்கு அவ்வளோதான் மரியாதை, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லை தோ அப்படின்னு சொல்லி துப்புறாங்க. ஊங்கி அரைஞ்சுன்னு வச்சுக்கவேன் ஓடி போயிரு அப்படிங்கிறாங்க. என்ன அபி என்ன நினச்சிட்டு இருக்க, நான் உன்னை வாழ விட்டுருவேன்னு நினைக்கிறியா, உனக்கு வர்ற துன்பம் கஷ்டம் எல்லாமே என்னால் தான், அதை புரிஞ்சுக்கோ. இப்போ இது வரைக்கும் கொஞ்சம் தான் பார்த்துருக்க, ஆனால் இனிமேல் என் கோவத்தை பார்த்தேனே நிறையா கொடுப்பேன் அப்படிங்கல முரளி அபி பார்க்குறாங்க. நீ எவ்வளோ கொடுத்தாலும் அதை வாங்கி திருப்பி அடிக்கிறதுக்கு என்னட்ட திறமை இருக்குது, தைரியம் இருக்குடா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே பார், நான் இந்த ஆதாரம் வேணால் இல்லாமல் போகலாம், ஆனால் எல்லா ஆதாரத்தையும் நான் கலெக்ட் பண்ணி அஞ்சலியை காட்டாக்கு நிரூபிப்பேன் காமிப்பேன் அப்படிங்கிறாங்க. என்னப்பா பண்ண முடியும், அதான் ஒரு ஆதாரம் இல்லாமல் போச்சே அப்படிங்கிறாரு. எந்த ஆதாரம் இல்லாமல் இருந்தா என்ன, இதோ இப்போ ஆதாரம் இருக்கே, நீ பேசுனது எல்லாம் நான் ரெக்கார்ட் எடுத்துட்டேன் அப்படின்னு செல் எடுத்து காமிக்கிறாங்களா. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அபி அபி அழிச்சிரு அபி, ப்ளீஸ் அபி, உன் பக்கத்தே நான் வரமாட்டேன், உனக்கு எதுவும் நான் இடைஞ்சல் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு ஓடுறாங்களா. அப்படியே சிரிக்கிறாங்க அபி. அட பாவி, சும்மா சொன்னதுக்கே இவ்வளோ சீரியஸ் ஆகுறானே, அப்போ உண்மையில எடுத்து வச்சுட்டா நல்லதோ, கண்டிப்பாக இவன்ட்டு நம்ம சாதாரணமாக பேசுகிறத எடுத்து தீரணும். ஆனால் கொஞ்ச நாளைக்கு அவன் எதுவுமே பேச மாட்டான்னு நினைக்கிறேன், ஏன்னா இந்த போட்ட போடே அவனுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகலான்னு கிளம்பிட்டு இருக்காங்க. கால் பண்ணுறாங்க ராகவ், என்னங்க என்ன அப்படின்னு கேட்குறாங்களா. என்ன அபி நீ இன்னும் வரவே இல்லை, இந்த வர்றேன் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இந்த வந்துடுறேன் பாஸ் அப்படிங்கிறாங்க. சீக்கிரமா அபி, நீ இல்லாமல் இங்கே வேலையே ஓட மாட்டேங்குது. என்னது வேலை ஓட மாட்டேங்குதா, என்ன பாஸ் என்ன சொல்கிறீங்க, என் மூஞ்சில முழிக்காத, போயிரு போய் தொலை அப்படிம்பீங்க. அபி அது நான் பழைய ராகவ், என்ன நீ அதையே சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்களா. இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்துடுறாங்களா. வந்துட்டு கரெக்டாக ஆஃபீஸ் வாசலில் நிற்கிறாங்க. மறுபடியும் கால் பண்ணுறாரு, என்ன அபி இன்னும் நீ வரலையா, இன்னைக்கு வர முடியல பாஸ், கோச்சுக்காதீங்க அப்படிங்கிறாங்களா. என்ன கோச்சுக்காதீங்களா, என்ன நீ இப்போ வந்து வேகமாக கோச்சுக்காதீங்கிற, நீ சாப்பாடு கொண்டாருன்னு சொன்னால் இப்போ என்ன ஆச்சு, மணி என்ன ஆகுது? என்ன பாஸ் அதெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க, நீங்கள் ஹோட்டல் எதுவும் கேன்டீனில் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க, என்னால் வர முடியலை. சே நீ இப்படி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை. சரி பரவாயில்ல அபி, நீ இருந்துக்கோ, ரெஸ்ட் எடுத்துக்கோ. ஏன் முடியலையா? ஆமாம் லைட்டாக தலைவலி. சரி நீ ரெஸ்ட் எடு, மாத்திரை வாங்கி போட்டுக்கோ, நான் போய் எங்கேயோ சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு இப்படி வாராரு. கரெக்டாக ஷாக் ஆகுது. அப்படியே வாசலில் நிற்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சி ஆகிறாரு. ஏ என்ன இது அப்படிங்கல, சும்மா உங்கள்கிட்ட கலாய்ச்சி பார்த்தேன், எவ்வளோ தூரம் என்னை திட்டுறீங்களா திட்டாமல் இருக்கீங்களான்னு டெஸ்ட்டு பண்ண பார்த்தேன். பரவாயில்லையே, பசியோடு இருந்தாலும் நான் வரலேன்னு தெரிஞ்சும் நீங்கள் என்னை திட்டவே இல்லையே, வேற லெவல் ராகவ் அப்படிங்கிறாங்களா, வேற லெவல் ராக்கி பாய் அப்படிங்கிறாங்க. உடனே அடி பாவி என்னை டெஸ்ட்டு வச்சியா, நல்ல வேளை அப்பா முருகா நான் என்னை காப்பாற்றிட்டப்பா, அது வேற நான் பாட்டுக்கு திட்டிருந்தேன், ஏண்டி அபி சாப்பாடு கொண்டு வர லேட் ஆயிடுச்சு அப்படின்னு ஏதாவது திட்டிருந்தா என்ன ஆயிருக்கும், என்ன நீ வந்து வச்ச டெஸ்ட்டில் நான் தோற்றுருப்பேன் தானே அப்படின்னு ராகவ் சொல்ல அப்படியே சிரிக்கிறாங்க அபி. பரவாயில்லையே தப்பிச்சிட்டீங்க, நீங்கள் பாஸ் மார்க் எடுத்துட்டீங்க. அதெல்லாம் இல்லையே, பாஸ் மார்க்லாம் இல்லை, ஃபுல் மார்க் எடுத்திருக்கேன். எப்படி நான் உன்னை ஒரு வார்த்தை கூட திட்டல இல்லை? ஆமாம் இல்லை, ஏன் லேட்டுன்னு கேட்டிங்களே? அடிப்பாவி அது சாதாரணமாக தாண்டி கேட்டேன் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் 2 மார்க்கு கம்மி தான், 98 மார்க்கு தான். ஆமாம் 98 பத்தாதான் உனக்கு அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே வாங்க சாப்பிடுவோம் அப்படிங்கல. இதெல்லாம் லாவண்யா பார்த்துட்டு ச்சே என்ன இது இந்த கட்ராவியெல்லாம் நம்ம பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க போகிறாங்க. லாவண்யா மேடம் இருங்க, உங்களுக்கும் சாப்பாடு கொண்டாந்துருக்கேன், சாப்பிட்டு போகிறீங்களா அப்படிங்கல. இல்லை இல்லை நான் போய் வெளில சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. ராகவ் வந்துட்டு இருங்க இரு சாப்பிட்டு போகலாம் லாவண்யா அப்படிங்கிறாரு. இல்லை எனக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இது அடிக்கிற லூட்டியை பார்க்க சகிக்க முடியாது அப்படின்னு எந்திரிக்க பார்க்குறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க அபி கையை பிடிச்சி உட்கார வைக்கிறாங்க. உட்காருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருக்குமே சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. 2 பேருக்கும் சாப்பாடு போட்ட கையோட சாப்பிடுங்க லாவண்யா மேடம், சாப்பாடு எங்கள் அக்காவும் நானும் சேர்ந்து செஞ்சது, ஆசை ஆசையாக அந்த பொரியல் நான் செஞ்சேன், சாப்பிடுங்க அப்படிங்கிற வாயில் எடுத்து வைக்கிறாங்க. கன்றாவியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சொன்னால் திட்டுவாளே அப்படின்னு நினைக்கிறாங்களா. இங்கே ராகவுக்கு எடுத்து சாப்பாடு வைக்கிறாங்க. அப்புறமா இருங்க நான் எடுத்து ஊட்டி விட்றேன் அப்படின்னு வேகமாக எடுத்து ஊட்டி விட்றாங்க. ராகவ் அப்படியே வேணாம் அபி அதெல்லாம் இல்லை, நான் ஆசை ஆசையாக ஊட்டி விடுவேன், பாட்டி சொல்லி விட்டுருக்காங்க நீ ராகவுக்கு ஊட்டி விட்டு வரணும்னு அப்படிங்கல. ஐயோ லாவண்யா பார்க்குறா, இதுக்குத்தானே நான் வேணான்னு சொல்லி நினச்சேன் போயிடுவோம்னு, இந்த கன்றாவியா ஐயோ அப்படின்னு நினைக்கல. என்ன லாவண்யா மேடம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிடுங்க ராக்கி பாய் அப்படின்னு ஊட்டி விடுறாங்க. அபி ராகவ் சொல்கிறாரு, என்ன அபி விட பாவம் இல்லையா, என்ன உங்களே நினச்சிக்கிட்டு இருக்கா, நம்மளாம் இப்படி பண்ணாதான் அவ உங்களை மறப்பா. ஓ அப்படித்தானே, சரி சரி அந்த பொரியல் எடுத்து ஊட்டி விடு அபி, குழம்பு ஊற்று அபி, அதை எடுத்து ஊட்டி விடு அப்படின்னு சொல்லி அவரும் சேர்ந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. லாவண்யா என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் சாப்பிட்ட கையோட கையை கழுவிட்டு எந்திரிச்சிடுறாங்க. என்ன மேடம் போதுமா? இல்லை எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, வயிறு வந்து ஃபுல்லாக இருக்குது, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ஓடிடுறாங்க அலறி அடிச்சு. போனதுக்கப்புறம் 2 பேரும் சிரிச்சுக்கிறாங்க. சிரிச்சிட்டதுக்கப்புறம் ராகவ் பார்க்குறாங்க, வேணாம் அபி பாவம் இல்லையா, ரொம்ப ஓட்ட வேணாம் அப்படிங்கிறாங்க. ஓ உங்களுக்கு இறக்கம் வந்துருச்சோ, உங்களை விரும்பின பொண்ணுன்னு அப்படிங்கல. அட்டே அப்பா, இந்த பொண்ணுங்களுக்கு மட்டும் புருஷனை பற்றி ஏதாவது ஒன்று தெரிஞ்சால் போதுமே, அதையே பிடிச்சிக்கிருவீங்களே அப்படிங்கிறாங்க. பின்ன நம்ம புருஷன் பக்கத்தில் இருக்கணும்னா யார்கிட்டையும் போயிடக்கூடாதுன்னா இப்படி தானே நம்ம கண்ணில் விளக்கணை விட்டு பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஓ அப்போ ஆஃபீஸுக்கு வர்றது அதுக்காக தானா?
இருக்கலாம் அடிப்பாவி அப்படிங்கிறாங்க. விரட்ட ஆரம்பிக்கிறாரு, அடிக்க போகிறாரு, எந்திரிச்சு ஓடிடுறாங்க அபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணு எனக்கு எல்லோரும் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.